ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் தண்ணீர். இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மேகங்களெல்லாம் மழை மேலே அப்படியே நகர்ந்து போகும்போது என்னோடய மனசும் நகர்ந்து போச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அது. அதே மாதிரி அந்த பனிப்பாறையில் தண்ணி விழும்போது அந்த மியூசிக் வந்து அவ்வளோ அழகாக நம்ம மனசை அப்படியே நெருடும். அந்த மியூசிக்கை அப்ரிஷியேட் பண்ணிங்களா? இந்த வீடியோவை போட்ட அவர் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ராபர்ட்டுங்கிறவர் தான். பிளானட் எர்த்தோட டைரக்டர் ராபர்ட்டுங்கிறவங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்களா? அதே மாதிரி அந்த பனி புயல் ஒன்று வரும், அப்போது ஒரு வீடியோ வரும், அதை டால்பி அட்மாஸில் கேட்டிங்களா, இல்லை சாதாரண ஒரு சவுண்ட் சிஸ்டமில் எப்படி இருந்தது? அதே மாதிரி வெப்பம் பற்றி சொன்னேன் இல்லைங்களா? சூரியன் சூரிய வெப்பத்தில் புழுதி புயல் அப்படியே பறக்கும். அந்த சுனாமி மாதிரி ஒரு அலை வந்து நம்ம கண்ணு நேராக வந்து கிட்டக்க வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிங்களா? இதெல்லாம் எனக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னா, நம்ம வந்து நான் மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறது வந்து இந்த சமூகத்துக்கான வளர்ச்சியாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் நீங்கள் டைரெக்டாகவும் பேசலாம், என்னோடய ஃபோன்லேயும் பேசலாம், அதே மாதிரி கமெண்ட்ஸ்லேயும் கமெண்ட் கொடுக்கலாம். இது இது மூலயமா தான் ஒரு சின்ன மாறுதல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் தண்ணீர் தண்ணீர்னு சொல்லிட்டு இந்த படம். இதை இயக்குனவர் கே பாலச்சந்தர் சார். அதுக்கு முன்னாடி எழுத்தாளர் கோமல் சுவாமிநாதனை பற்றி நான் சொல்லியே ஆகணும். நீங்கள் கூகுள் போங்க, கூகுளில் சர்ச் பண்ணுங்கள் எழுத்தாளர் கோமல் சுவாமிநாதன் சொல்லிட்டு. விக்கிபீடியாவில் இல்லாத டேட்டாவே கிடையாது. கோமல் சுவாமிநாதன் ஐயா அவங்க எழுத்தாளர் கோமல் சுவாமிநாதன் ஐயா அவங்க எத்தனை நாவல் எழுதியிருக்காங்க, புதினங்கள் எழுதியிருக்காங்க, சிறுகதை எழுதியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எழுத்தாளர்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க, எழுத்துக்களை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் இந்த சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்க முடியும், நம்ம மாற முடியும். அதனால் இந்த படத்துக்கு முக்கிய காரணம் யாருன்னா இந்த திரைக்கதையை எழுதின எழுத்தாளர் கோமல் சுவாமிநாதன் அவங்க தான். அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் ரொம்ப முக்கியமானவர். இதுக்கு முன்னாடி திருப்பத்தூரில் ஒரு மாமனிதர் இருந்தாங்க. எனக்கு திரு கே பாலச்சந்தர் அவங்கள பற்றி அறிமுகப்படுத்தியது அந்த மாமனிதர் தான். இன்றைக்கும் நான் பாலச்சந்தர் சாரோட நிறைய படங்களை பார்த்துருக்கேன். எனக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் கே பாலச்சந்தர் ஐயா இயக்கிய தண்ணீர் தண்ணீருங்கிற இந்த திரைப்படத்தை பற்றி சொல்லணும்னு ஆசையாக இருந்தது. அது சொல் சொல்ல போகிறேன். நீங்கள் கொஞ்சம் இந்த சமூக பார்வையோடு அதை அணுகுங்க, ஓகேவா? தண்ணியில் நிறைய வகைப்பாடுகள் இருக்குது இல்லையா? தண்ணி இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, தண்ணி நிறைய வந்தாலும் பிரச்சனை, தண்ணிக்கு குறைபாடுகள் இருந்தாலும் பிரச்சனை, வறட்சி வந்தாலும் பிரச்சனை, விவசாயத்தில் பிரச்சனை, குடிக்கிறதுக்கு பிரச்சனை, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? இன்னொரு வகைப்பாடு ஒன்று சொன்னேன், அதை பற்றி நான் ஒரு இன்சிடெண்ட்டோட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். நான் பிறந்தது திருப்பத்தூர் மாவட்டம்னு சொல்லிட்டேன். நான் படித்தது மீனாட்சி அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அப்படியும் சொல்லிட்டேன். இந்த அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளியில் ஒரு டீச்சர் இருந்தாங்க, பாட்னி மிஸ்ஸு புஷ்பம்னு சொல்லிட்டு. அவங்க செக்கோயா மரத்தை பற்றி ஸ்பெஷல் கிளாஸ் எடுப்பாங்கன்னு சொன்னேன். அந்த ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு வர்றதுக்கு அஞ்சரை மணிக்கு மேலே தான் ஆகும்னு சொன்னேன். ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த அஞ்சரை மணி ஆறு மணிக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வந்துடணும்னு அம்மாலாம் சொல்லுவாங்க. நாங்கள் அதே மாதிரி வருவோம். ஆனால் எங்கள் தெருவில் எங்கள் வீட்டுக்குள்ளே எங்களால் போக முடியாது. நாங்கள்லாம் அப்போது ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸில் இருந்த பெண் குழந்தைங்க. ஈவன் எங்கள் தெருவில் நிறைய டீச்சர்ஸும் இருந்தாங்க. அவங்களும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க. அந்த தெருவில் போக முடியாது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஸ்கூல் விட்டு சைக்கிளில் வருவோம், சில பேர் நடந்து வருவோம். சிரமத்துக்கு மன்னிக்கவும், இன்றைக்கி கரண்ட்டு கட்டு திருப்பத்தூரில், அதனால் கொஞ்சம் டிம்மாக தெரியுது. ஓகே, அது விடுங்க. சிரமப்பட்டோம் அந்த தெருவில் போகிறதுக்கு. ஏன்னா தண்ணியை தேடி அலையிற சிலரால் அந்த தெருவில் பிரச்சனைகள் இருந்தது எங்களுக்கு. என்னது? தண்ணியை தேடி அலையிற சிலரால், அவங்கள அறியாமையே எங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததுங்க. அந்த பிரச்சனைகளை எப்படி மாற்று வழியை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, அதே சமயத்தில் தர்மராஜா கோயில் தெருவில் ஒரு தெரு போகும். அந்த தெரு வழியாக தான் நாங்கள் கங்காண தெரு வழியாக, தண்டபாணி கோயில் தெரு வழியாக தான் நாங்கள் வீட்டுக்கு போக முடிஞ்சது. இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும் போது ஒரு நாள் எங்கள் தெருவில் டீச்சர்ஸ் எல்லாம் இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஒரு டீச்சர், அவங்க பேர் வேண்டாம், அந்த டீச்சர் போயிட்டுருக்கும் போது இந்த தண்ணியை தேடி, நல்லா கவனிங்க, தண்ணியை தேடி அலையிறவங்களால அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்து தெருவில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த சம்பவத்தை பற்றி பேச வேண்டிய நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டோம். அதே சமயத்தில் பெண் குழந்தைகளால் எங்களால் பள்ளி குழந்தைகளான எங்களால் அந்த தெருவில் போக வர முடியல. இன்றைக்கு தாராளமாக போயிட்டு வராங்க. அதை பற்றியும் தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதாவது ஒரு தெருவுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா? இது சமூக பிரச்சனை தானே. அந்த டீச்சருக்கு நடந்த கொடுமைகள் வந்து எங் எங்கள் மாதிரி இருக்கிற பள்ளி குழந்தைகளுக்கு நடந்திருந்தால் அவங்க பெரியவங்க கொஞ்சம் பய பயந்தாங்க. நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பயந்துருப்போம். இதெல்லாம் சமூக பிரச்சனை தானே. இதில் இதை வந்து எப்படி அணுகிறது? டைரெக்டாக மக்கள் தான் இதில் இறங்கணும். இதில் அரசாங்கமோ இல்லை அரசாங்கத்தில் பணிபுரிகிற அரசு அதிகாரிகளோ முயற்சி எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. மக்கள் இதில் எப்படி பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் பேச போகிறேன். ஓகே, அந்த திருப்பத்தூரில் ஒரு மாமனிதர் எனக்கு கே பாலச்சந்தர் ஐயா பற்றி சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த தண்ணீர் தண்ணீர் படமும் நான் அவங்க மூலியமாக தான் இந்த திரைப்படத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது. அது அப்புறமா சொல்கிறேன். அந்த மாமனிதர் இதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க.